வணக்கம் லாச்சப்பல் உறவுகள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தமிழர் திருவிழா மூன்று நாள் இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தொன்று அன்றைய மூன்று நாள் திருவிழாவில் உங்களுடைய வர்த்தகம் மாபெரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். அந்த வர்த்தகம் மேலும் மேலும் வெற்றியடைகிறதுக்கு உங்களுக்காக தமிழர் வர்த்தக சங்கம் பெரிய ஒரு ஏற்பாடு செய்திருக்கோம். அதாவது வந்து உங்களுடைய வர்த்தக பொருட்கள் அத்தனையும் மூன்று நாளும் உங்களுடைய கடைகளுக்கு முன்னுக்கே வச்சு வடிவாக திறந்த வழியில் வியாபாரம் செய்வதற்கு. இப்போ நான் வந்து வர்த்தக தமிழர் வர்த்தகத்தின் பொருளாளர் ரூபண்ணியை தான் சந்திக்க போகிறேன். வணக்கம் ரூபண்ணே, உங்களுடைய ஆக்டிவேட் என்ன?
வணக்கம்.
நீங்கள் தமிழர் வர்த்தகர்கள் எவ்வாறான வியாபாரம் செய்வதற்கு உங்களுடைய சங்கம் சார்பாக அவர்கள் ஊக்கப்படுத்துறீர்கள்?
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு திருவிழா, தமிழர் திருவிழா மிகவும் கோலாகலமாக ந- நடைபெறுவதற்குரிய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முறை வர்த்தகர்கள் அனைவரும் வெளியில் மூன்று நாள், அதாவது நீங்கள் தேர் ஆண்டு வந்து வெளியில் கடை போட்டு பார்த்திருப்பீங்கள். இந்த தடவை மூன்று நாள் இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தொன்று மூன்று நாளும் வெளியில் கடை போட்டு நிறைய ப்ரொமோஷன் போட்டு சோல் போட்டு எல்லா பொருட்களும் மளிகை கடையிலேருந்து உடு உடுப்பு கடையிலேருந்து கேதோ சாமான்லேருந்து எல்லாமே மூன்று நாளும் மலிவு விலையில் கிடைக்கும் உங்களுக்கு. அது நகர சபை இடம் ஒத்துழைப்பு எடுத்து அனுமதி பெற்றுத்தான் அதை செய்கிறோம்.
அனுமதி பெற்று,
காவல்துறையிடம் அனுமதி பெற்றிருக்கின்றோம். ஆனபடியாக காவல்துறையிடம் காவல் இருப்பார்கள். உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சந்தோஷமாக வந்து ஆடல் பாடல்கள் ஒரு பக்கம் இருக்குது, அதையும் மகிழ்வாக பார்த்து மகிழ்ந்து கொண்டு உங்களுக்கு என்ன பொருள் தேவையோ அதை மிகவும் மலிவான விலையில் இந்த தடவை பெற்றுக்கொண்டு போகலாம் நீங்கள்.
அதாவது வந்து தமிழர் வர்த்தக சங்கம் உங்களுக்கு மூன்று நாளும் வந்து சிறப்பு ஏற்பாடு செய்திருக்கணும் வர்த்தகர்களுடைய ஊக்கத்துக்கு. வர்த்தகர்கள் தங்களுடைய வியாபார பொருட்களை விற்கணுமெண்டா மக்களாகிய நாங்கள் கடந்த நாற்பது வருஷமாக இந்த இடத்தில் தமிழர் வர்த்தக நிலையங்கள் லாச்சப்பல் இருக்குது. இந்த லாச்சப்பல் வர்த்தக நிலையம் வந்து மேல்மேலும் வளர்ச்சியடை எட்டு எட்டு திக்கும் திசையிலும் இருக்கின்ற எங்கள் தமிழ் பேசும் மக்கள் லாச்சப்பலுக்கு வந்து பொருட்களை பெற்றுக்கொண்டு செல்லுங்கள். உங்களுக்கான அதிரடி மலிவு விற்பனைகளை தரது தயாராக இருக்கணும். என்ன வேணும்னாலும் உடனுக்குடன் தாரத்துக்கு TOP Paris Tamil நாங்கள் தயாராக இருக்கிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம் உறவுகளே.